குழந்தை பிறந்த வீட்டை எப்படி சுத்தம் செய்கிறது? குழந்தைங்கிறது வாரிசுங்க. அது வந்து தெய்வமே வந்து நமக்கு கிடைச்ச வரம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும். சரிங்க. ஆனால் அந்த குழந்தை பிறந்த வீட்டுக்குமே அந்த முப்பது நாட்கள் வந்து முப்பது நாட்கள் கழித்து வீடு எல்லாத்தையும் சுத்தம் செய்யணும்பாங்க. நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், இருந்தாலும் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். முப்பது நாள் முடிஞ்ச உடனே இதே மாதிரி தான். எப்படி கொஞ்சம் பால் எடுத்துக்கிறணும், கொஞ்சம் கோமியம் எடுத்துக்கிறணும், கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கிறணும், ஒரு தர்ப்ப புல் தர்ப்ப புல் அப்புறம் மாவளை. அந்த முப்பது நாள் முடிந்த உடனே என்ன பண்ணணும், அந்த பால், அந்த கோமியம், அந்த மஞ்சள் மூணையும் ஒன்று சேர்த்து கலக்கி அந்த தர்ப்ப புல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தர்ப்ப புல்லை நெருப்பில் கொஞ்சம் கருக்கி அந்த பால், கோமியம், மஞ்சளில் கலந்து அந்த நீரில் அதை சேர்த்து மாவளை எடுத்து வீட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் தெளிக்கணும். தெளித்து முடித்ததுக்கப்புறம் அதே தர்பையில் நெருப்பு போட்டு அதில் சாம்பிராணி, தர்பையோட வாசம், தர்ப்ப புல்லோட வாசம், தர்பைக்கு தர்ப்ப புல்லுக்கு பெரிய ஒரு சக்தி என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட தீட்டாக இருந்தாலும் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்துரும் அந்த தர்பை. அதை வந்து அந்த தர்ப்ப புல்லை வந்து இலவு வீடு, அதே சமயம் குழந்தை பெற்றெடுத்த வீடு, அதே சமயம் இது போன்ற ஒரு சில வீட்கள் எல்லாமே அந்த தர்ப்ப புல்லை பயன்படுத்தலாம். அந்த தர்ப்பையை அந்த நெருப்பில் கருக்கி அதை அந்த பால், கோமியம், மஞ்சள்ல எல்லாத்தையும் கலந்து அந்த மாவலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவலை எடுத்து வீட்டு கன்னி மூலை, ஈசானி மூலை, சமையலறை, குழந்தை குழந்தை இருந்த இடம் அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் தெளித்து, வாசப்படியில் தெளித்து, வீட்டு நிலையில தெளித்து, அதை ஒரு செடியிலையோ அல்லது கன்னி மூலையில் அந்த அந்த அது பூமியில் அந்த மண்ணில் குத்தலாம். இது செஞ்சாலே பெரும்பாலும் சரியாயிடுங்க. இது ஏன் நாம் அந்த தர்பை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை சக்தியாக இருந்தாலும் அந்த தர்பை வாசம் படும்போது அது அந்த இடத்த விட்டு விலகி போயிடும். அதே மாதிரி தான் இந்த கோமியமும் அந்த பாலும் மஞ்சளும் அந்த தர்பையோட கருக்குன்னு அந்த கரியும். சரிங்க. இதெல்லாம் சேர்ந்து முப்பது நாள் கழித்து வீட்டை சுத்தம் பண்ணி இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைய தூக்கிட்டு போய் முப்பது நாள் கழித்து பேர் வைப்பாங்க. கோவிலில் நல்ல ஒரு விளக்கு போட்டு குலதெய்வ கோவிலில் இல்லை மற்றும் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் கோவிலில் வேறு ஏதாவது ஆலயங்களில் பெயர் வைப்பாங்க. அதை செய்கிறதுக்கு முன்னாடி இதை இப்படித்தான் நாம் செஞ்சு அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.